ஏ பையா இந்த மாதிரி மேலே ஏறல, இந்த இடத்துல கொஞ்சம் கொஞ்சம் வழுக்குது, அந்த இடத்துல பள்ளம் ஜாஸ்தி. ஸோ அங்கே பாருங்க கல் எப்படி ப்ரொடக்ஷன் பண்ணிருக்காங்கன்னு பாருங்க. ஸோ அழகாக சூப்பராக செய்கிறாங்க. நம்ம செங்கல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல ரொம்ப ரேட்டு கம்மி தான், கிட்டத்தட்ட பத்து ரூபாய்க்குள்ளே தான் போவோம். இப்போலாம் வந்து நம்ம சாதாரணமாக சூளை போடுற கல்லே ரொம்ப ரேட்டு ஜாஸ்தியாக வைக்கிறாங்க. நானூற்றி அறுபது வீடியோ போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ் நான். பார்த்தீங்கன்னாக்கா எனக்கான ஒரு சொல்யூஷன் கிடைக்கவே இல்லை, ஏன் அப்படின்னு எனக்கு தெரியல. நம்ம வந்து தேர்ட் கியர்லேயே லோடு எடுக்கக்கூடாது. செகண்ட் கியரும் லோடு கியர் தான், ஃபஸ்ட் கியரும் லோடு கியர் தான். ஆனால் செகண்ட் கியரை விட ஃபஸ்ட் கியரில் நல்லா லோடு எடுக்கும். நீங்கள் எப்பயுமே இது பாருங்க, ஒரு வண்டியை ஃபஸ்ட்டு லோடரில் ஓட்டுறீங்க, அதாவது ஃப்ரண்ட் லோடர் ஆப்ரேட் பண்ணுறீங்க ஓட்டுறீங்க அப்படின்னாக்கா மைலேஜ் எப்போ வரும் அப்படின்னாக்கா பேக் பக்கெட் ஓட்டும் போது கண்டிப்பாக உங்களுக்கு மைலேஜ் வரும், எவ்வளோ ஆர்பிஎம்மில் வச்சா கூட. ஆனால் ஃப்ரண்ட்டு பக்கெட் நீங்கள் ஓட்டும் போது உங்களுக்கே தெரியாமல் நீங்கள் பாட்டு லோடே எடுக்க மாட்டேங்குது லோடே எடுக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பாட்டுக்கு ஆர்பிஎம்மை ஜாஸ்தியாக அழுத்திடுவீங்க. டீசல் பார்த்தீங்கன்னா ஏராளமாக போயிடும், அதாவது அதிகமாக போயிடுன்னு சொல்கிறேன். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் இப்போ காட்டின மாதிரி ஆயிரத்தி ஐநூறு, அதாவது ஆயிரத்தி ஐநூறுக்குள்ளே தான் இருக்கணும், ஆயிரத்தி ஐநூறுக்கு மேலே போகக்கூடாது. அதை தாண்டி போச்சு அப்படின்னாக்கா கண்டிப்பாக உங்களுக்கு மைலேஜே தராது, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அதே போல் ஆயிரத்தி ஐநூறு ஆர்பிஎம் வச்சு செய்கிறீங்க அப்படின்னாக்கா ஜேசிபிலாம் கண்டிப்பாக ஆறு லிட்ரு போவோம், ஆறரை லிட்ரு ஆறு லிட்ரு அந்த மாதிரி போவோம். ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி முந்நூறு அவ்வளோதான் வச்சு செய்வாங்க.
ஸோ இந்த எஸ்கார்டு வண்டி சூப்பராக மைலேஜ் தருதுங்க. நான் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ரூபாய்க்கு போட்டு ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம்னு ஓட்டிடுறேன். நல்லா மைலேஜ் வருது. கிட்டத்தட்ட மூணு லிட்ரு மூணு மூணு புள்ளே தான் போகுது. இதில் எந்த மாற்றமும் கிடையாது. நான் சொல்கிறேன், உங்களுக்கு மைலேஜ் டெஸ்ட் வேணால் நான் ஒரு வீடியோ போடுறேன் அப்புறமா. ஆனால் இதுக்கப்புறம் ஜேசிபி வீடியோ போட தேவையில்ல அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனாலும் என்ன பண்ணுறது, என் மைண்ட் அதுக்கே போகுது. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபியூச்சர்ஸ் இருக்குது. நம்ம ஜேசிபிக்கும் எஸ்கார்டுக்கும் ஒரு நாள் கம்பேரிசன் வீடியோ போடலாம். பழைய வண்டிக்கும் கம்பேரிசன் போடலாம், புது வண்டிக்கும் கம்பேரிசன் போட்டு பார்க்கலாம் நம்ம.